Hi, this is Value Update YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கு, மக்களுக்கு வந்து டீச் பண்ணிகிட்ருக்கு. நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக எல்லா வீடியோவும் பாருங்கள். லீகல் நாலேஜ் வந்து அஹ், கிடைக்கும் உங்களுக்கு. நம்மளுடைய சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஸ்டார்டிங் ஃப்ரம் டில் எண்ட் வரைக்கும் பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து அஹ், அதனுடைய சட்டம் வந்து ஃபுல்லாக வந்து தெரியும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு தெரியாது. அதாவது இன்றைக்கி ஒரு பழமொழி சொல்லுவோம், Aware your society. Awareness is a weapon by which the lawyer empower the society to fight against injustice அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பழமொழி. அஹ் இந்த ஒரு சின்ன பழமொழியை வந்து நான் இங்கே சொல்லிக்கிறேன். அஹ் உங்களுக்கு நம்மளுடைய சேனல் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட வாட்ஸ்அப் குரூப் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்புக்கு ஷேர் பண்ணுங்கள், குரூப்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அதனால் எல்லோரும் வந்து லீகல் அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க, வேல்யூவான அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் ரைஸ் பண்ணுங்கள். நான் அதுக்கு ஆன்சர் வந்து உங்களுக்கு கொடுப்பேன் யூடியூப்பில். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வரவங்களுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி வந்து என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்ததற்காக ஹுண்டாய் நிறுவனத்தின் துணை நிறுவனத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது தான் வந்து இன்னையோட சப்ஜெக்ட் வந்து கேஸ் சப்ஜெக்ட்டு. இதில் வந்து என்ன கேஸ் வந்து ச- அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்ததாக ஹுண்டாய் நிறுவனத்தின் துணை நிறுவனத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது உச்சநீதிமன்றம். Hyundai Auto Ware Ever India Private Limited, Hyundai Motor குழுமத்தின் துணை நிறுவனமான ஐடி சேவைகள், டிஜிட்டல் தீர்வுகள் மற்றும் தொழில்நுட்ப அஹ், ஒருங்கிணைப்பு ஆகியவற்றை நிபுணத்துவம் பெற்றது மற்றும் தொழில்கள் முழுவதும் ஹுண்டாய் செயல்பாடுகளை ஆதரிக்கிறது. ஹுண்டாய் ஹுண்டாய் நிறுவனம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹுண்டாய் ஆட்டோ வே எவர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் இடையேயான சர்ச்சையில் நடுவர் நியமனத்தை உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ரத்து செய்தது. இந்த உச்சநீதிமன்றத்தை ரத்து செய்தது. ஹுண்டாய் லிமிடெட் மற்றும் அதன் முன்னாள் உதவி மேலாளர் மற்றும் சட்டத்தின் செயல்முறையை தவறாக பயன்படுத்தியதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் செலவுகளை விதித்தார். Dushyant Janbandhu versus Hyundai Auto Ever Private Limited. பிரிவு பதினொன்று ஆறு, செக்ஷன் லெவன் சிக்ஸ் மனு தள் தாக்கல் செய்யப்பட்டதன் உண்மை பின்னணியை கருத்தில் கொண்டு இது செயல்முறையின் துஷ்பிரயோகம் என்று நாங்கள் கருதுகிறோம் என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. இது பிடபிள்யூ சட்டத்தின், அதாவது பேமெண்ட் ஆஃப் வேஜஸ் ஆக்ட் சட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வ அதிகாரங்களை அணுகியதற்காக மேல்முறையீட்டாளரை அச்சுறுத்தும் நோக்கம் கொண்டது மற்றும் ஐடி சட்டத்தையும் இது உள்ளடக்கியிருக்கிறது. நீதிபதி பி எஸ் நரசிம்ஹா மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் ஹுண்டாய் நிறுவனத்திற்கு ஐந்து லட்சத்தை ஊழியர்களுக்கு வழங்க உத்தரவிட்டது. Hyundai Auto Ever India Private Limited Hyundai Motors குழுமத்தின் துணை நிறுவனமான ஐடி சேவைகள், டிஜிட்டல் தீர்வுகள் மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு ஆகியவற்றின் நிபுணத்துவம் பெற்றது. தொழில்கள் முழுவதும் ஹுண்டாய் செயல்பாடுகளை ஆதரிக்கிறது. நிறுவனம் வடிவமைக்கப்பட்ட மென்பொருள் தீர்வுகள் மற்றும் ஐடி உள்கட்டமைப்பு மேலாண்மை ஆகியவற்றை வழங்குகிறது. ஜனவரி இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி ஒன்று அன்று பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு ஊழியர் மீதான குற்றச்சாட்டிலிருந்து இந்த வழக்கு எழுந்தது. பணி நீக்கம் மற்றும் ஒத்துழையாமை ஆகியவை பணி நீக்கத்திற்கான காரணங்களுக்கான நிறுவனம் மேற்கோள் காட்டியது. ஒழுங்கு நடவடிக்கைகள் அல்லது பணி நீக்கம் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பணியாளர் ஊதியம் வழங்குதல் சட்டம், Payment of Wages Act, P W சட்டம் என்று சொல்வார்கள், மற்றும் பணி நீக்கம் தொடர்பான தொழில் தகராறு சட்டம், ஐடி சட்டம், இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் ஆகியவற்றின் கீழ் சட்டப்பூர்வ அதிகாரங்களை அணுகினார். இத இதற்கிடையில் ஹுண்டாய் ஆட்டோ எவர் நடுவர் மன்றத்தை தொடங்க முயற்சித்து ஒருதலைபட்சமாக ஒரு நடுவரை நியமித்தது, அதாவது ஆர்பிட்ரேட்டர் நியமித்தது. இருப்பினும் இந்த சர்ச்சையை தீர்ப்பதற்கு அதிகார வரம்பு இல்லாததை காரணம் காட்டி நடுவர் அஹ், நடவடிக்கைகளை நிறுத்தினார். இதைத் தொடர்ந்து மத்தியஸ்தம் மற்றும் சமரச சட்டம் Arbitration Conciliation Act nineteen ninety சிக்ஸின் பிரிவு பதினொன்று ஆறின் கீழ் நடுவரை நியமிக்க கோரி ஹுண்டாய் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியது. நடுவர் சட்டப்பிரிவு அஹ், இருப்பதை கண்டறிந்த உயர்நீதிமன்றம் நடுவரை நியமித்து உத்தரவு பிறப்பித்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த உத்தரவை எதிர்த்து அந்த ஊழியர் உச்சநீதிமன்றத்தை அணுகினார். சட்டப்பூர்வ தீர்ப்பின் கீழ் உள்ளதால் இந்த சர்ச்சை நடுநிலையானது அல்லது எ- என்று உச்சநீதிமன்றம் கண்டறிந்தது. பிடபிள்யூபி சட்டத்தின் கீழ் அதி அதிகார சபை மற்றும் ஐடி சட்டத்தின் கீழ் தொழில்துறை தீர்ப்பாயத்தின் அதிகார வரம்பு சிவில் நீதிமன்றங்களை விலக்குவது மற்றும் நடுவர் அல்லது என்று உச்சநீதிமன்றம் கூறியது. Vidya versus Durga trading corporation வழக்கில் இது கோட்பாட்டில் உள்ளது. ப பதினாலு புள்ளி ரெண்டு லட்சம் இழப்பீடு கோரி ஹுண்டாய் ஆட்டோ எவர் கடைசி நிமிடத்தில் அஹ், சரத்து பத்தொம்போதை கோரிக்கையையும் நீதிமன்றத்தில் விமர்சித்தது. இந்த உண்மை நிலைமையை ஏற்படாத போது சரத்து பத்தொம்போதை பயன்படுத்துவதற்கு எந்த அடிப்படையும் இல்லை என்று பெஞ்ச் கூறியது. உரி உரிமை கோரலை இல்லாததாக நிராகரித்தது. எனவே ஊழியர்களுக்கு அஹ், நிவாரணம் வழங்கவும் உ- உயர்நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்யவும் நடவடிக்கை எடுத்தது உச்சநீதிமன்றம். இன்று, அதாவது முதல் மூன்று மாதம் காலத்திற்குள் செலுத்த வேண்டிய ஐந்து லட்சம் மதிப்பீட்டிற்கு மேல்முறையீட்டாளர்களுக்கு உரிமை உண்டு என்று அஹ், நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னாள் ஊழியர் சார்பில் வழக்கறிஞர்கள் வாதாடி இந்த உத்தரவை பெற்று தந்தனர். இதுவே வந்து ஹுண்டாய் ஆட்டோ எவர் அஹ், வழக்கு என்று கருதப்படுகிறது. அதாவது இது வந்து இந்த வழக்கில் Arbitration and Conciliation Act nineteen ninety six, Payment of Wages Act வந்து இருக்கிறது மற்றும் வந்து I T Act, Industrial Dispute Act, மூன்று சட்டங்கள் வந்து இதில் பின்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று சட்டங்களும் மிக முக்கியமான சட்டங்களாகும். அதாவது டிசிப்ளினரி ஆக்ஷன் மற்றும் அவர்களுடைய ஹுண்டாய் மோட்டார்ஸ் எவர், அதாவது சிஸ்டர் கன்சர்னாக செயல்படும் ஹுண்டாய் மோட்டார்ஸுடைய நிறுவனம் வந்து அவர்களுடைய பைலாவை வந்து அமல்படுத்த முடியாது என்றும், ஆர்பிட்ரேட்டரை வந்து ஒருதலை பட்சமாக நியமிக்க முடியாது என்றும், உயர்நீதிமன்றம் கூறியதை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதாவது சட்ட சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்காக ஹுண்டாய் நிறுவனத்தின் துணை நிறுவனத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது உச்ச நீதிமன்றம். அதாவது சட்ட துஷ்பிரயோகம் என்பது சட்டத்திற்கு புறம்பாக அவர்கள் ஒரு கோட்பாடுகளை நியமித்து அந்த கோட்பாட்டின் கீழ் அவர்கள் அந்த கம்பெனியை நிர்வகிப்பதுதான் சட்ட துஷ்பிரயோகம். சட்டத்திற்கு எதிராக ஒரு பைலாவை அமல் அமல்படுத்தினால் அது ஒரு சட்ட துஷ்பிரயோகம் என்பதுதான் இந்த வழக்கின் சாராம்சமாகும். நம் சேனலை வந்து தொடர்ச்சியிலிருந்து பார்த்து வருபவர்களுக்கு மிக்க நன்றி. ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த கண்டென்ட்டுடைய தன்மை வந்து புரியும். அதனால் தயவுசெய்து சட்டம் தெரிய வேண்டும் என்றால் ஒரு வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் அந்த வீடியோ முழுவதையும் தயவுசெய்து பாருங்கள். ஒரு முறை பாருங்கள், அது உங்களுக்கு அந்த சட்டம் புரியவில்லை என்றால் மறுமுறை பாருங்கள். அப்பொழுதுதான் சட்டம் வந்து தெரிய வரும். உங்களுக்கு நம்மளுடைய Value Updates சேனல் வந்து பிடிச்சிருந்தால், அதாவது இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் லா எக்ஸ்பிளனேஷன் அண்ட் டீச்சிங்காக வந்து நம்மளுடைய சேனலை வந்து நம்ம பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சட்டங்கள், வழக்குகள் இதெல்லாம் இந்த சேனலில் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேஸ்புக்கில், அப்புறம் வந்து உங்கள் ஃபேஸ்புக் குரூப்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்டால் நான் வந்து அதற்கு விடையளிக்க தயாராக இருக்கின்றேன். சட்ட சிக்கல்களை தீர்த்து வைக்க தயாராக இருக்கின்றேன். அதனால் நம்மளுடைய சேனலை வந்து தொடர்ச்சியாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.